الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الدعاني إذا دعاني. فقال النبي صلى الله عليه وسلم: من لم يسأل الله يغضب عليه، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இன்றைய காலத்திலே நம்மிடம் இல்லாமல் அல்லது குறைந்து ஒரு வணக்கம் துஆ செய்வது என்பது அல்லாஹு தாலாவிடத்தில் இரு கரம் ஏந்தி துஆ செய்யக்கூடிய ஒரு வணக்கம் என்பது நம்மிடத்திலே மிக மிக குறைவானதாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஐவேளை தொழக்கூடிய தொழுகையாளிகள் கூட அல்லாஹ்விடத்திலே முறையாக அழுது துஆ செய்வது என்பது இல்லாத ஒரு விஷயமாக ஆகிவிட்டது. பலர்களிடத்திலே தொழுகை இருக்கிறது, குர்ஆன் ஓதுதல் இருக்கிறது, நோன்பு வைப்பது இருக்கிறது, தஸ்பீஹ் செய்வது இருக்கிறது. இவைகளெல்லாம் இருந்தாலும் கூட அல்லாஹ்விடத்திலே அழுது துஆ செய்ய வேண்டும் என்ற வணக்கம் மிக மிக குறைவாகத்தான் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வது குறித்து இப்படி சொல்லி காண்பிப்பார்கள். அத்துஆஉ ஹுவல் இபாதா, துஆ செய்வதுதான் இபாதத்து என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். எல்லா இபாதத்துகளை விட துஆ செய்வது என்பதுதான் வணக்கம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். வணக்கங்களுடைய நோக்கம் என்ன? அல்லாஹுக்கு முன்பதாக இறைவா நான் உன்னுடைய அடிமை என்பதை வெளிப்படுத்துவதுதான். தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், எந்த வணக்கமாக இருந்தாலும் அவைகளுடைய நோக்கம் அல்லாஹுவே நான் உன்னுடைய அடிமை என்பதை வெளிப்படுத்துவதுதான். நான் ஒரு அடிமை என்பதை வெளிப்படுத்துவது இந்த எல்லா வணக்கங்களை விட இரு கரம் ஏந்தி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வதில் தான் அதிகமாக இருக்கிறது. அல்லாஹுக்கு முன்பதாக கரம் ஏந்துவது, அல்லாஹ்விடத்திலே அழுகுவது, இவைகள்தான் இபாதத்து என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். நான் ஒன்றுமில்லாதவன், என்ன தேவையாக இருந்தாலும் அல்லாஹ்வே அதனை நிறைவேற்றக்கூடியவன் நீ ஒருவன்தான், உன்னால் மட்டும்தான் தேவைகளை பூர்த்தியாக்க முடியும் என்பதாக நம்முடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துவது என்பது துஆவில்தான் உண்டு. ஒரு மனிதன் அடுத்த மனிதனிடத்திலே கையேந்துவதை கேவலமாக பார்க்கிறோம். அவ்வளவு சாமானியமாக யாரும் யாரிடத்திலேயும் கையேந்தி விட மாட்டார்கள். காரணம், அங்கே கேவலம், இழிவு என்பது ஏற்படும். ஆனால் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யும் பொழுது அதே இழிவு அல்லாஹுக்கு முன்பதாக ஏற்படும் பொழுது அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அதை வரவேற்கிறார். எனவே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, அத்துஆஉ ஹுவல் இபாதா, துஆ தான் உண்மையான வணக்கம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். தொழுகைக்கு இல்லாத ஒரு சக்தி, நோன்பிற்கு இல்லாத ஒரு சக்தி, ஹஜ்ஜுக்கு இல்லாத ஒரு சக்தி துஆவிற்கு இருப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். உலகத்திலே நம்முடைய வாழ்நாளிலே என்னவெல்லாம் நடக்கும் என்பதை அல்லாஹ் முடிவு செய்து விட்டான். நம்முடைய வாழ்க்கையிலே என்ன நலவுகள் நடக்கும் அதுவும் அல்லாஹுடைய கலா கதரால் முடிவு செய்யப்பட்ட விஷயம். நம்முடைய வாழ்க்கையிலே என்ன கஷ்டங்கள் எல்லாம் வரும் அதுவும் அல்லாஹுடைய கலா கதரால் முடிவு செய்யப்பட்ட விஷயம். சந்தோஷமான விஷயம் என்ன நடக்கும், மகிழ்ச்சிகரமான விஷயம் என்ன நடக்கும், எல்லாம் கலா கதரால் முடிவு செய்யப்பட்ட விஷயம். இந்த கலா கதரை யாராலும் மாற்ற முடியாது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உலகத்திலே கலா கதரை மாற்றக்கூடிய சக்தி யாருக்குமே கிடையாது. அப்படி இருக்கும் என்று சொன்னால் அது துஆவிற்குத்தான் உண்டு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். லா யருத்துல் கலாஅ இல்ல துஆஉ, கலா கதரை யாராலும் மாற்ற முடியாது, அல்லாஹ் எழுதிவிட்ட ஒரு விஷயம். மனிதனுடைய வாழ்நாளிலே இந்த தீமைகள் நடக்கத்தான் செய்யும்.
இந்த சோதனைகள் வரத்தான் செய்யும் என்பதாக அல்லாஹ் எழுதியதற்கு பிறகு நமக்கு வந்த சோதனையை மாற்றக்கூடிய சக்தி என்பது வேறு எந்த அமலுக்கும் கிடையாது. ஒரே ஒரு அமல், அது துஆ மட்டும்தான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். ஒரு சோதனை வந்துவிட்டது, அந்த சோதனையை நம்முடைய வாழ்நாள் இருந்து அகற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சக்தி என்பது இந்த துஆவிற்குத்தான். அல்லாஹ்விடத்தில் அழ வேண்டும். அல்லாஹ், எனக்கு இந்த நோய் வந்திருக்கிறது, இந்த நோயை என்னால் தாங்க முடியவில்லை, எனக்கு இந்த பொருளாதாரத்துடைய நெருக்கடி வந்திருக்கிறது, கடனுக்கு மேல் கடன் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, இதற்கு மேலும் என்னால் கடனுடைய சிரமத்தை தாங்க முடியாது யா அல்லாஹ் என்பதாக ஒரு விஷயத்தை, ஒரு சிரமத்தை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சக்தி என்பது இந்த துஆவை கொண்டுதான் உண்டு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். நமக்கு சிரமங்கள் வரக்கூடிய நேரத்திலே மனிதர்களை நெருங்கி மனிதர்களிடத்திலே போய் எனக்கு இந்த கஷ்டம் வந்திருக்கிறது, எனக்கு இந்த சிரமம் வந்திருக்கிறது என்பதாக மனிதர்களிடத்திலே புலம்புவதை விட யாருக்கும் தெரியாமல் அல்லாஹ்விடத்திலே சென்று 2 ரக்காத்து தொழுது, யா அல்லாஹ், இப்படிப்பட்ட ஒரு சோதனை எனக்கு வந்திருக்கிறது, இந்த நோயை என்னால் தாங்க முடியாது, இந்த பொருளாதார நெருக்கடியை என்னால் தாங்க முடியாது, என்னுடைய குடும்பத்தாருக்கு இந்த சோதனை வந்திருக்கிறது, இதனை எங்களால் தாங்க முடியாது என்பதாக ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே கண்ணீரோடு துஆ செய்வான் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த சிரமங்களை நீக்கக்கூடிய சக்தி இந்த துஆவிற்கு உண்டு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். பல்வேறு விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்பார்கள். பல்வேறு விஷயங்களுக்கான விளக்கங்களை கேட்பார்கள். குர்ஆனில் அது குறித்து அல்லாஹ் சொல்வான், எஸ் அலூனக, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களிடத்திலே இந்த மக்கள் கேட்கிறார்கள். எஸ் அலூனக, குர்ஆனுடைய பக்கங்களை புரட்டி பார்த்தால் புரியும். பல இடங்களிலே எஸ் அலூனக எஸ் அலூனக எஸ் அலூனக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களிடத்திலே இந்த மக்கள் இது குறித்து விளக்கத்தை கேட்கிறார்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே சொல்லிவிட்டு அதற்கான பதிலை பெருமானார் அவர்களே நீங்களே சொல்லிவிடுங்கள். குல் நபியே நீங்களே சொல்லுங்கள். எஸ் அலூனக அனில் அஹில்லா, பிறைகளை பற்றி கேட்கிறார்கள். குல் நபியே நீங்களே சொல்லிவிடுங்கள் இதற்குண்டான பதிலை. எஸ் அலூனக அனில் யதாமா, அனாதைகளை பற்றி கேட்கிறார்கள். நபியே அதற்குண்டான பதிலை நீங்கள் சொல்லுங்கள். எஸ் அலூனக அனில் மஹீல், மாதவிடாய் குறித்து கேட்கிறார்கள். நபியே நீங்கள் அதற்குண்டான பதிலை சொல்லுங்கள். எங்கெல்லாம் எஸ் அலூனக எஸ் அலூனக என்று குர்ஆனிலே வருமோ அந்த இடங்களிலெல்லாம் அதற்கடுத்து பதில் இப்படித்தான் வரும். குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள் அதற்குண்டான பதிலை. ஆனால் அதே நேரத்திலே ஒரே ஒரு விஷயம் மட்டும், அல்லாஹுவை பற்றி அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வது பற்றி கேட்கிறார்கள் என்பதாக வரும் பொழுது அந்த இடத்திலே அல்லாஹ் இப்படி சொல்வது கிடையாது. நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லாமல் நேரடியாக அல்லாஹ்வே அதற்குண்டான பதிலை சொல்லுவார். வ இதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி கேட்பார்கள் என்று சொன்னால் நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லவில்லை. வ இதா சஅலக இபாதி அன்னி, என்னுடைய அடியார்கள் பிரார்த்தனை செய்வதற்காக வேண்டி என்னை பற்றி கேட்பார்கள் என்று சொன்னால் நபியே நீங்கள் அதற்குண்டான பதிலை சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லாமல் அல்லாஹ் நேரடியாக அடியார்களை பார்த்து சொல்வான், ஃபஇன்னி கரீப் உஜீபு தஅவத தாஇ இதா தஆனி, நான் அடியார்களுக்கு சமீபமாக இருக்கிறேன். இந்த இடத்திலே முஃபஸ்ஸிர்கள் சொல்வார்கள், துஆ செய்யக்கூடிய விஷயத்தை சொல்லும் பொழுது அல்லாஹ் நபியினிடத்திலே அதனுடைய பொறுப்பை கொடுக்காமல் நபியே நீங்களே சொல்லுங்களேன் என்பதாக சொல்லாமல் அல்லாஹ்வே சொல்வான், ஃபஇன்னி கரீப், நான் மிக நெருக்கமாக இருக்கிறேன். உஜீபு தஅவத தாஇ இதா தஆனி, யாராவது என்னிடத்திலே துஆ செய்தால், என்னிடத்திலே இரு கரம் ஏந்தி பிரார்த்தனை செய்தால் அவர்களுடைய துஆவிற்கு, அவர்களுடைய பிரார்த்தனைக்கு நான் பதில் சொல்கிறேன் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா துஆவிற்குண்டான மரியாதையை, அல்லாஹ்விடத்திலே கேட்பதனுடைய மரியாதையை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நேரடியாக பதிலளிக்கிறார். எந்த சோதனை வந்தாலும், என்ன கஷ்டம் வந்தாலும் மனிதர்களிடத்திலே புலம்புவதை விடுத்துவிட்டு நன்கு கவனிக்க வேண்டும். உலகத்திலே சோதனை இல்லாதவர்கள் யாரும் கிடையாது. உலகத்திலே கஷ்டம் இல்லாதவர்கள் யாரும் கிடையாது. வெளியிலிருந்து பார்க்கும்போது வேண்டுமானால் அவர் நன்றாக இருப்பது போல தெரியலாம், இவர் நன்றாக இருப்பது போல தெரியலாம். எல்லோருக்குள்ளும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு சோதனையை வைத்திருக்கிறார். கஷ்டமில்லாதவர்கள் யாரும் கிடையாது. இப்பொழுது வேண்டுமானால் சிரமம் இல்லாமல் இருக்கலாம், பிறகு அவர் சோதிக்கப்படுவார். இன்று இவர் சோதிக்கப்பட்டால் இன்னொரு நாள் அவர் சோதிக்கப்படுவார். அந்த குடும்பம் நன்றாக இருப்பது போல தெரியலாம், ஆனால் ஒரு நேரம் வரும் அந்த குடும்பமும் சோதனைக்கு ஆளாக்கப்படலாம். கஷ்டங்கள் வரும் பொழுது, சிரமங்கள் வரும் பொழுது மனிதர்களை அணுகாமல், யாராவது உதவி செய்ய மாட்டார்களா என்பது அல்லாமல், உண்மையிலேயே உதவி செய்வதற்கு தகுதியானவன் அல்லாஹ் மட்டும்தான் என்பதாக படைப்புகளுக்கு தெரியாமல் படைத்தவனிடத்திலே ஒரு மனிதன் இரு கரமேந்தி துஆ செய்தால் அந்த துஆ நிச்சயமாக வீண் போகாது. அல்லாஹ்விடத்தில் அழக்கூடிய அழுகை வீணாகாது. அல்லாஹ்விடத்திலே கையேந்தக்கூடிய அந்த கையேந்துதல் ஒரு காலம் வீணாகாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே இரு கரமேந்தி துஆ செய்வான் என்று சொன்னால் அந்த துஆவிற்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மூன்றில் ஏதாவது ஒரு முறையிலே அல்லாஹ் பதில் கொடுப்பான். அவன் கேட்டதை அப்படியே வீணாக விட்டுவிட மாட்டான். ஏதாவது ஒன்று அவனுடைய வாழ்க்கையிலே நடக்கும். அல்லாஹ்விடத்திலே அழுகிறோம், அது வீண் போகாது. மூன்று விஷயங்களிலே ஏதாவது ஒன்று நிச்சயமாக நடக்கும். அழுது வாரங்கள் நிச்சயமாக நடக்கும். முதலாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இம்மா அன் துஅஜ்ஜல லஹு தஅவத்துஹு, ஒன்று அவர் எதை கேட்டாரோ அதுவே நடக்கும். யா அல்லாஹ், என்னுடைய குழந்தைக்கு நோய் ஷிஃபாவாக்கி கொடு, அல்லாஹ் அந்த நோயை ஷிஃபாவாக்கி கொடுப்பார். என்னுடைய வியாபாரம் நஷ்டமாகிவிட்டது, கடனுக்கு மேல் கடன், யா அல்லாஹ் இந்த கடனை நிறைவேற்றி கொடு. ஒன்று அல்லாஹ் கேட்டதை கொடுப்பான், கடன் நிறைவேறி விடலாம். அல்லது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த துஆவிற்கு பகரமாக அவன் அழுத அழுகையை வீணாக்காமல் நாளை சொர்க்கத்திலே அல்லாஹ் அந்தஸ்தை தருவான். தொழுவதற்காக வேண்டி அல்ல, நோன்பு வைத்ததற்காக வேண்டி அல்ல, இந்த உலகத்திலே அல்லாஹ்விடத்திலே இரு கரம் ஏந்தி அழுததற்காக வேண்டி சொர்க்கத்திலே அல்லாஹ் அந்தஸ்து தருவான். இது இரண்டாவது. மூன்றாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கேட்டது ஒன்று, ஆனால் அல்லாஹ் வேறு ஏதாவது ஒன்றை, இவர் ஏதாவது ஒரு நலவை கேட்டிருப்பார், ஆனால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அதை கொடுக்காமல் இந்த மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த மனிதனுக்கு ஒரு சோதனை வருவதற்காக வேண்டி இருக்கும். அந்த சோதனையை அல்லாஹ் தடுத்து விடுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். துஆ என்பது ஓதுவதற்கு பெயர் அல்ல. உலமாக்கள் இதையும் பதிவு செய்கிறார்கள். நம்மிலே நிறைய நபர்கள் இரு கரம் ஏந்துகிறோம், துஆ ஓத செய்கிறோமே தவிர துஆ கேட்பது கிடையாது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் என்பதாக குர்ஆனை ஓதுவதை போல இரு கரம் ஏந்தி துஆவை ஓதுகிறோம். நிறைய இடங்களில் அப்படித்தான் செய்வார்கள். துஆ ஓத வாருங்கள், துஆ ஓத வாருங்கள். துஆ என்பது ஓதுவதற்கு பெயர் அல்ல, அது அழுகுவதற்கு பெயர். அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் விட வேண்டும், அல்லாஹ்விடத்திலே பதற வேண்டும், துடிதுடிக்க வேண்டும். யா அல்லாஹ் என்னை மன்னித்தருள், யா அல்லாஹ் எனக்கு இந்த கஷ்டம் வந்து விட்டது, இதை நிறைவேற்றி தந்தருள், இந்த தேவையை நிறைவேற்றி தந்தருள் என்பதாக எல்லாம் அல்லாஹ்விடத்திலே அழுவதற்கு பெயர்தான் துஆ என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கும் பொழுது மன ஓர்மை இல்லாமல் துஆ கேட்டால் அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்வது கிடையாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். எதுவாக இருந்தாலும் எப்படி ஒரு குழந்தை தன்னுடைய தாயினிடத்திலே திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை கேட்கும், துஆவிலே பிடிவாதம் இருக்க வேண்டும். அல்லாஹுவே கொடு என்பதாக கேட்க வேண்டும். யா அல்லாஹ் இதை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்பதாக கேட்க வேண்டும். இதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். பலகீனமான முறையிலே துஆ கேட்கக்கூடாது. கட்டாயம் எனக்கு கொடுத்தாக வேண்டும் என்பதாக ஒரு குழந்தை எப்படி தாய் இடத்திலே பிடிவாதமாக இருக்குமோ அதுபோன்று ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே பிடிவாதமாக இருக்க வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். மனிதர்களிடத்திலே போய் ஏதாவது கேட்போம் என்று சொன்னால் பொருளாதார தேவை, யாராவது ஒரு மனிதரிடத்தில் போய் பொருளாதாரம் கேட்கிறோம், முதல் தடவையாக கேட்கிறோம், கொடுத்து விடுவார். சிறிய தொகையாக இருந்தாலும் அல்லது பெரிய தொகையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கொடுப்பார். திரும்ப இரண்டாவது தடவை அதே மனிதனிடத்திலே போய் திரும்ப எனக்கு பொருளாதார கஷ்டம், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று சொன்னால், முதல் தடவை எப்படி உதவி செய்தாரோ அதுபோன்று அவருடைய நடைமுறை இருக்காது, சற்று அதிருப்தியை வெளிப்படுத்துவார். மூன்றாவது தடவை மனிதரிடத்தில் அதே மனிதனிடத்திலே போய் நம்முடைய தேவைக்காக வேண்டி நிற்போம் என்று சொன்னால் அந்த மனிதன் இப்படி யோசிப்பானாம், இனி இவனோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது, இவனை பார்த்தால் முகம் காட்டக்கூடாது, இவனிடத்திலிருந்து நாம் தொடர்பை துண்டித்துக் கொள்ள வேண்டும் என்பதாக நினைப்பான். ஆனால் அல்லாஹ் அப்படி அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிதன் கேட்டால் கோபப்படுவான், அல்லாஹ் கேட்கவில்லை என்று சொன்னால் கோபப்படுவான். ஏன் என்னிடத்திலே கேட்கவில்லை, என் அல்லாதவனிடத்திலே போய் எதற்காக வேண்டி கேட்பாய்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மல்லம் யஸ் அலில்லாஹ் யக்லப அலைஹி, யார் அல்லாஹ்விடத்திலே கேட்கவில்லையோ அவரின் மீது அல்லாஹ் கோபப்படுகிறான். எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். ஒரு தடவை கேட்கிறோம், இரண்டாவது தடவை கேட்கிறோம், எத்துணை தடவை கேட்பதை அதிகப்படுத்துவோமோ இந்த அடியானுடைய நிலை என்ன ஆகும் தெரியுமா? மனிதன் தொடர்பை துண்டிப்பான் என்று சொன்னால் அல்லாஹ் தொடர்பை வலுப்படுத்தி கொடுப்பான். அல்லாஹ்விடத்திலே கேட்க கேட்க அந்த அடியான் இறைநேசராக கூட மாறுவான். அவ்வளவு நெருக்கத்தை எதுவாக இருந்தாலும், ஒரு சிறு பொருள் பெரிய பொருள் தான் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்பது அல்ல. ஹதீஸிலே வருகிறது, உப்பாக இருந்தாலும் கூட அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். செருப்பு வாறு அருந்து போய்விட்டால் கூட அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். மிகப்பெரிய சோதனை அல்லாஹ்விடத்திலே கேட்பது, சின்ன சோதனை அல்லாஹ்வை விட்டு விடுவது, இந்த நிலை அல்ல. சின்ன பொருளாக இருந்தாலும் 5 ரூபாயாக இருந்தாலும் சரி பெருமக்களே, 5 லட்சமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இன்று நம்மிடத்திலே இல்லாத ஒரு விஷயம் இதுதான். ஐவேலி தொழுகையாளிகள் கூட அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வது கிடையாது. வருகிறோம், இமாம் ஜமாத்தோடு தொழுகிறோம், இமாம் துஆ ஓதுகிறார், துஆ கேட்கவில்லை. நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள், இமாம் கேட்பது அது துஆ ஓதுவது, கிராத்தாக துஆ ஓதுவார், அது துஆ கேட்பது அல்ல.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரங்களிலே ஒன்று, ஐவேளை ஃபர்து தொழுகைக்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். இமாம் சுருக்கமாக துஆ ஓதி முடித்து விட்டாலும் கூட மன ஓர்மையோடு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு துஆ கேட்க வேண்டும். அந்த நிலை உம்மத்திலே கிடையாது. நன்கு கவனித்து பார்ப்போம் என்று சொன்னால் பல்லாண்டு வாழக்கூடிய நம்மவர்கள் அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு துஆ செய்கிறோம், துஆவே கிடையாது பெருமக்களே. ஆனால் அல்லாஹ் கோபப்படுகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். அல்லாஹ்விடத்தில் கேட்காத பொழுது அல்லாஹ் கோபப்படுகிறான். எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் தேவையில்லாத மனிதர்கள் கிடையாது, சோதனை இல்லாத மனிதர்கள் கிடையாது. எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே மன்றாடி அழுது கேட்டு பெறக்கூடிய நல்ல உயர்தரமான வாழ்க்கையை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வா.